வணக்கம் அன்பு உறவுகளே. இன்றைக்கி என்னென்னா ஒரு ரெண்டு டிஷ்ஷு, அதுக்கு தொட்டுக்க மெயின் டிஷ் என்னன்றது பார்ப்போம். இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா தயிர் சாதம் தான் பண்ண போகிறேன். என்னோடய ஸ்டைலில் எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது அதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. பச்சை மிளகாய் 2, கருவேப்பிலை, இஞ்சி சும்மா அப்படியே பொடி பொடியாக வச்சுருக்கேன். கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போது லைட்டாக கடுகு போட்டுக்கலாம். நான் எல்லாமே கலந்து தான் வச்சுருப்பேன். ஓகேங்களா? பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிச்சு. இப்போது நம்ம வெட்டி வச்சுக்கிறதெல்லாம் சேர்த்துடலாம். இது வதங்கட்டோன்னு கொஞ்சோண்டு பெருங்காய பொடி சேர்த்துக்குவோம். பெருங்காய பொடி சேர்க்கறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கடலப்பருப்பு. ஏன்னா தயிர் சாதம் வந்து வெறுமனே சாப்பிட்டா ஒரு மாதிரி இதுவாக இருக்காது, ருசியாக இருக்காது. அதனால் கொஞ்சம் இந்த மாதிரி அப்பப்போ கட்டக் கட்டக் அப்படின்னு ஒரு லைட்டாக அப்பப்போ நடுவில் வந்தால் அது ஒரு டேஸ்ட்டே தனி. அதனால தான் கொஞ்சம் லைட்டாக கடலப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது அதையும் சேர்த்து கலரி விட்டுருங்க. இது தயிர் சாதத்துக்கான தாளிப்பு தான். லைட்டாக பொன்னிறமாக வரட்டும். இப்போது பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். ஓகே, அந்த எண்ணெயிலே அப்படியே கலரி விட்டுருங்க. இது ஆறட்டோன்னு தயிர், பால், தேவையான அளவுக்கு உப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். ஓகே உறவுகளே, தாளிச்சதெல்லாம் ஆறிடுச்சு. இப்போது அதுக்கு தேவையான அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு 200 கிராம் இருக்கும் இந்த தயிர். இப்போது இதில் சேர்த்துருவோம். நல்லா அதோட கலந்து விட்டுக்குங்க. இது கூட கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பும் கூட கொஞ்சம் எல்லாமே ஆறிடுச்சு. இப்போது பால் கொஞ்சம் சேர்த்துக்குவோம்.
எல்லாம் கலந்து விட்டுக்கோங்க. எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குங்களா? இப்போ இதனோட சாதம் போட்டு கலரிடலாம்.
இப்போது இதில் சாதம் போட்டு கலந்துடலாம். நல்லா ஒரு 2 பேர், இது பசங்களோட லஞ்சுக்கு தான் ரெடி பண்ணுறேன். அதுக்கான சைட் டிஷ்ஷும் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். இப்போது சாதத்தை கலந்துட்டேன். கொஞ்சம் பால் விட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு பார்க்குறேன். ஓகேவா? பால் கலந்துட்டிங்கன்னா கொஞ்சம் தண்ணியாகவும் இருக்கும், அதே சமயம் நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் நெஞ்சு அடைக்காமல் இருக்கும். அதனால்
தயிர் சாதம் ரெடி. அதுக்கு ஏற்ற வாழைக்காய் வறுவலும் ரெடி. வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் தட்டிட்டு போங்க. நன்றி.